ஒரு அழகான காட்டில் சின்னஞ்சிறிய விலங்குகள் எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. ஆனா ஒரு கொடிய மிருகம் அந்த காட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பயமுறுத்த ஆரம்பிச்சது. சிங்கம், புலி, கரடின்னு பெரிய மிருகங்கள் இல்லாததால இந்த சின்ன விலங்குகள் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு நாள் எல்லா விலங்குகளும் ஒரு பெரிய மரத்தடியில கூடி பேசுனாங்க. இப்படியே பயந்துகிட்டே இருந்தா எப்படி? நாம எல்லாரும் சேர்ந்து இந்த மிருகத்தை எதிர்த்து போராடணும்னு ஒரு குட்டி முயல் சொன்னது. முதல்ல எல்லாரும் தயங்குனாங்க. நாம சின்னதா இருக்கோம், எப்படி பெரிய மிருகத்தை ஜெயிக்க முடியும்னு கேட்டாங்க. ஆனா அந்த முயல் திரும்பவும் சொன்னது, நம்மகிட்ட ஒற்றுமை இருக்கு, அதுதான் நம்ம பலம். அப்புறமா எல்லா விலங்குகளும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உதவி செய்யணும்னு முடிவு பண்ணாங்க. குட்டி குருவிங்கெல்லாம் பறந்து போய் அந்த மிருகம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. எறும்புகள் எல்லாம் சேர்ந்து அந்த மிருகத்தோட வழியில சின்ன சின்ன பள்ளங்கள் வெட்டுனாங்க. முயல்கள் எல்லாம் வேகமா ஓடிப் போய் மிருகத்த அந்த பள்ளத்துக்குள்ள விழ வைக்கிறதுக்கு உதவி பண்ணாங்க. கடைசியா அந்த மிருகம் அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துடுச்சு. சின்ன விலங்குகள் எல்லாம் சேர்ந்து பெரிய மிருகத்தை ஜெயிச்சிட்டாங்க. இந்த கதையில இருந்து நாம என்ன கத்துக்கிறோம் தெரியுமா? ஒற்றுமையா இருந்தா எதையும் ஜெயிக்கலாம். ஒற்றுமையே பலம்.